ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலில் எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த ஒரு விஷயம் வந்து நடந்துருச்சு. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, காவேரியும் விஜயும் வந்து கொடைக்கானல் வீட்டில் இருக்கிறத பார்த்துட்டு டென்ஷன் ஆகுறாங்க. கங்கா கத்துறாங்க, உன்னை யார் இங்கே வந்து இருக்க சொன்னது அப்படின்ற மாதிரிலாம் திட்டுறாங்க. உன்னை பார்த்தீங்கன்னா குமரன் வந்து கங்காவை இந்த பக்கம் கூட்டிகிட்டு வந்துட்டு காவேரி மேலே எந்த தப்புமே கிடையாது, பசுபதி கொடுத்த பணத்தை வந்து தொலைச்சது நான் தான் அப்படின்ற மாதிரி உண்மையை வந்து சொல்லிடுறாரு குமரன். உடனே வந்து கங்கா வந்து அப்படியே ஓடி போய் காவேரியை வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. என்னை மன்னிச்சுட்டு, நீ எனக்காக தானே உண்மையை வந்து மறைச்ச, ஆனால் நான் வந்து உன்னை புரிஞ்சிக்காம உன்னை இவ்வளோ கஷ்டப்படுத்துறேன் அப்படின்ற மாதிரி ஒரு எமோஷ்னலான ஒரு சீன் தான் இந்த வாரத்துக்கான ப்ரமோவாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நல்லாவே சூடு பிடிச்சி சூப்பராக போயிட்டுருக்கு மகாநதி. ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சம் போரிங்காக இருந்தது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராகினியும் வந்து கல்யாணம் பண்ணிட்டு காவேரியோட வீட்டுக்கு வந்து வந்துட்டாங்க. இனிமே பார்த்தீங்கன்னா காவேரிக்கும் ராகினிக்கும் உண்டான அந்த ஒரு சீன்ஸ் எல்லாம் தான் போக போகுது. இப்போ வந்து காவேரியை கங்காவும் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ வந்து கண்டிப்பாக கங்காவும் ஒரு மியூச்சுவல் சப்போர்ட்டாக காவேரிக்கு வந்து இருக்க போகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ராகினியையும் பசுபதியும் எப்படி அடக்க போகிறாங்கன்றதை இனி வர்ற எபிசோட்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான்லேயும் ஆல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.